பண்ணணும் நம்மளே தான்.
போச்சு, என் ஸ்டார் போச்சு.
நான் சேமியா உப்புமா அண்ணி. சூப்பர் சூப்பர். இன்னைக்கு சேமியாவா? ஜேபி மாமோய் எல்லுமா சொல்லு மாப்பிள்ள, எங்க போயிருந்த?
அது திரு நிசா லூசு.
ஓ என் செல்லக்குட்டியா? ஹாய்டா செல்லம், எப்படிடா இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? Love you baby.
கண்ணுல ஹார்ட் எல்லாம் குடுக்கற அப்படி அது டிடியாமா.
Love you, love you baby, love you baby. எப்படிடா இருக்க? சௌக்கியமா? நேத்து உன் தம்பி என்ன தெரியுமா சொன்னா, நீ எங்கேயோ ஓடி போயிட்டேன்னு சொல்றான் நிசா செல்லம்.
லவர் கூட ஓடி போயிட்டியாமா நிசா?
அவனை போட்டு தள்ள சொல்றேன் முதல்ல. உன் தம்பி தம்பியா வேண்டாம்.
சொல்லவே இல்ல.
ஒரு லைக்கை போட்டுட்டுடா செல்லக்குட்டி. ஆஹா வாயா வா.
யாரு?
ட்ரெண்டிங் அவங்க தம்பி.
திடீர்னு பிளாக் ஆயிடுச்சு.
தம்பி தம்பி செல்லமே, உன்னை நேத்து என்னென்ன சொன்னா தெரியுமா? சப்பு நம்ம காது மேல ஒண்ணு விடு சொல்றேன்.
சப்புனு அறைவே ராஜா, சப்புனு அறைவேண்டா.
எது நானா? நீதான் மாமா போட்டு தள்ளிடுவி.
ஆமா.
என் செல்லக்குட்டி ஓடிடுச்சுன்னு நான் சொல்லுவேனா? என் செல்லக்குட்டி ஓடி வந்தாலும் வருமே தவிர ஓடி போகாதியா.
ஏ போன் என்ன இப்படி ஹேங் ஆகுது?
எப்படி ஹேங் ஆகுது?
லைவ்ல கமெண்டே வரல. இத்தனை ஆப் ஓபன் பண்ணி வச்சிருந்தா அந்த போன் எதுக்காகும்?
சப்புனு ராஜா, சப்புனு வேண்டாம்.
விடு.
இந்தா. என்ன டிடி கேளுடா என் செல்லமே, போட்டு தள்ள அவனை சொல்றேன். நான் அப்பயும் சொன்னேன், அப்படிலாம் ஓடி போவாது என் செல்லம், யாரை பார்த்து அப்படி சொல்ற அப்படின்னு. நிஜமாவே ஓடி போயிட்டா மாமா. நான் ஓடி போனாலும் பரவாயில்ல, என்னை தான் என் செல்லம் தேடி வரும் அப்படின்னு.
மாறுதுரை வந்து அண்ணா யாருக்கு பிறந்த நாள்?
விக்கி தம்பிக்கு நாளைக்கு பிறந்த நாள். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க மாரிதுரை தம்பி.
டிடி என் மாமாவை என்ன சொன்ன? நிசா கேட்டுக்கிற அப்படி.
கேளுடா என் செல்லமே.
உன் மாமாவை அவர் எதுவும் அவன் எதுவும் சொல்லல நிசா.
உன்ன
நீ தான் உன் ஆத்து உன் லவ்வர் கூட ஓடி போயிட்டியாமா. விக்கி யாருமே மெம்பர்ஷிப்பே போடாதீங்க, லைக் போட வேண்டாம், கமெண்ட் மட்டும் போடுங்க. என்ன ஒரு நல்ல எண்ணம், என்ன ஒரு நல்ல எண்ணம் அந்த கரடி மூஞ்சிக்கு. மாருதன் வந்து அண்ணி என்ன சாப்பாடு? மாருதுரை அண்ணா
பணியாரம், தக்காளி தொக்கு, தக்காளி துவையல்,
ஆமா, தக்காளி கடையல்.
கடையல்.
வினோத் பிறந்த நாள் வாழ்த்தெல்லாம் சொல்ல முடியாது அண்ணா. ஏன் விக்கி உனக்கும் வினோத்துக்கும் என்ன பிரச்சனை விக்கி?
ஆமா விக்கி சொல்லு, இப்ப சொல்லு. ஏதோ உனக்கும் வினோத்துக்கு சண்டை ஆயிருச்சாமா?
டிடி வந்து அப்ப நான் ஒண்ணு கேக்கட்டா? அவருதான் நிசா எனக்கு வேணவே வேணான்னாரு.
நான் சொல்லுவேனாடா சொல்ல, நீ சொல்றா. உன்னை போய் நான் வேணான்னு சொல்லுவேனா? என் அழகு தேவதை நீ, உன்னை வேண்டான்னு நான் சொல்லுவேனா?
விக்கி எனக்குதான் மாறுதுரைண்ணா
உன்னை சொல்லிட்டு என்னால இந்த பூமியில வாழ முடியுமாடா?
உயிர் வாழ முடியுமா பாருங்களேன்.
ஏன் உருட்டுவாரு, நான் சொல்ற டைலாக் எல்லாம் சொல்லுவாரு பாருங்களேன்.
என் அழகு தேவதை இல்லாம நான் என்ன பண்ணுவேனோன்னு நேத்து இருந்து இப்ப வரைக்கும் அப்படியே தவிச்சுட்டேன். நல்ல வேளை இப்ப வந்து என் அழகு தேவதை என்கிட்ட பேசணும் தான் கொஞ்சம் சாந்தமாச்சு என் மைண்ட்.
யார் இந்த தேவதை?
டி வினோத்.
23க்கு 5. டேய் வினோத்து, எங்க இவன் அபி ஆள் காணோம், எஸ்கேப் ஆகி போயிடுறான். எனக்கு வேற தூக்க தூக்கமா வருது, கண்ணெல்லாம் எரியுது.
அப்ப தூக்கு.
நிஷா, நீ எனக்குத்தான், நான் உனக்குத்தான். இந்த கொடுமையெல்லாம் பாக்குற எனக்கு சாவுதான்.
எனக்குத்தான் என் அன்பே, நீ எனக்குத்தான்.
கொடுமை கொடுமை, இந்த கொடுமையெல்லாம் பார்க்கணும் என் தலையில வேற எழுதி வச்சிருக்குது மொசை. நிஷா நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நிசா செல்லம், நிசா செல்லம், நீ சாப்பிட்டியாடா? What is night today டின்னர்டா செல்லம்?
விக்கி பிரதர் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இது என் நிசாவுக்காக. நன்றி மாரிதுரை. விக்கி பிரதர் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அழகா இருக்கு
அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாளை தான் பிறந்த நாள்.
நிஷா, அழகா இருக்கிற மாமா இந்த ஹேர் கட்ல. இந்த ஹேர் கட் நிஷாக்கு பிடிக்கல, மண்டைய மொட்டை அடி அப்படின்னு சொல்லிட்டு நேத்து தான் டிடி தான் சொன்னான்.
ஆமா செல்லம், நேத்து டிடி இது வேற சொன்னான் தெரியுமா? இந்த ஹேர் கட் நிசாவுக்கு பிடிக்கலையா, அதனாலதான் உன் லைவுக்கு வரல, மண்டையை போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தாதான் வருமாமா அப்படின்னு சொன்னான் தெரியுமா? நான் என்ன தெரியுமா சொன்னேன்? அப்படிலாம் இல்லை, நான் எப்படி இருந்தாலும் என் செல்லத்துக்கு பிடிக்கும் அப்படின்னு. ஐயோ விக்கலா இருக்குது.
இன்னும் மேட்ச் முடிஞ்சிச்சா?
எத்தனை ஸ்கோரு? அந்த ஸ்கோர் போர்டு காட்டுமே.
அதான் 231க்கு 4, 46.3 ஓவர்லயே முடிச்சிட்டாங்க மேட்ச. ஓ, ஸ்கோர் அதிகம் என்ன, 231 அடிச்சிட்டாங்க.
அவ்வளோதான் winning.
India won by 6 wickets.
Yes, win பண்ணிருச்சு இந்தியா. ஸோ இன்று இந்தியா வந்து வின்னிங் ஸ்கோரை டார்கெட்டை ரீச் பண்ணி ஃபர்ஸ்ட் போட்டியை வெற்றியோட அடுத்த போட்டி பாகிஸ்தான் கூட ஞாயிற்றுக்கிழமை.